துணை தொல்காப்பியமே வழிகாட்டி. இன்று தொல்காப்பிய பேரவையினுடைய அமர்வு எண்பத்தி ஆறு அடிகள் பெருமானுடைய அருள் ஆணையால் தொடங்குகிறது. முதல் நிகழ்வாக தொல்காப்பியர் படிமத்திற்கு மலரஞ்சலி செலுத்துதல். தொல்காப்பியர் என்னும் தொன்முனி போற்றி,
தொல்காப்பியர் எனும் தொன்முனி போற்றி,
தொன்மை காக்கும் நன்மை போற்றி,
தொன்மை காக்கும் நன்மை போற்றி,
ஐந்திரம் நிறைந்த ஐயனே போற்றி,
ஐந்திரம் நிறைந்த ஐயனே போற்றி,
மரபினை காக்கவே வந்தாய் போற்றி,
மரபினை காக்க வந்தாய் போற்றி,
இலக்கணம் ஐந்தாய் பிரித்தனை போற்றி,
இலக்கணம் ஐந்தாய் பிரித்தனை போற்றி,
அகரம் முதலென்ற ஆதியே போற்றி,
அகரம் முதலென்ற ஆதியே போற்றி,
இருபத்தேழு இலை ஈட்டினாய் போற்றி,
இருபத்தேழு போற்றி,
ஆயிரத்தி அறுநூற்று பத்து அருளினை போற்றி,
ஆயிரத்தி அறுநூத்தி பத்து அருளினை போற்றி,
முதல் கரு உரியன மொழிந்தனை போற்றி,
முதல் கரு உரியன மொழிந்தனை போற்றி,
நிலத்தை நான்கென வகுத்தாய் போற்றி,
நிலத்தை நான்கென வகுத்தாய் போற்றி,
ஒழுக்கம் ஐந்தென உரைத்தாய் போற்றி,
ஒழுக்கம் ஐந்தென உரைத்தாய் போற்றி,
காலமே முதலென களரினை போற்றி,
காலமே முதலென களரினை போற்றி,
வாழ்வை இருகூறு ஆக்கினை போற்றி,
வாழ்வை இருகூறு ஆக்கினை போற்றி,
களவு கற்பு எனச் சொன்னாய் போற்றி,
களவு கற்பு என சொன்னாய் போற்றி,
கடவுளை கந்தளி என்றனை போற்றி,
கடவுளை கந்தளி என்றனை போற்றி,
கடுஞ்சொல்லற்ற நெடுமொழி போற்றி,
கடுஞ்சொல்லற்ற நெடுமொழி போற்றி,
உயிர்க்கெல்லாம் இன்பம் உரித்து என்றாய் போற்றி, உத்தம இலக்கண நித்திலம் போற்றி, அதிகாரம் ஒன்பது இலாய் ஆக்கினை போற்றி, இருபத்தேழு இயல் எடுத்து ஓதினை போற்றி, மரத்திலும் மரத்தை காட்டினை போற்றி, காலம் கடவாய் ஞானம் போற்றி, காப்பிய குடிமலர் பாச்சுவை போற்றி, கருதும் தமிழினின் திருவே போற்றி, எங்கள் உயிர்வே வாழ்வே போற்றி, தமிழுக்கு உரிய அமிழ்தே போற்றி, தவமே பணிந்தனம் போற்றி போற்றி. அன்பர்கள் மலர் தூவி வளர்த்தும் சொன்மாலை ஏற்றருளும் தொல்காப்பியர் திருவடிகள் போற்றி போற்றி.
Best தொடங்குதா? அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பியரே துணை, தொல்காப்பியமே வழிகாட்டி.
சவுண்ட் கேட்கும், சவுண்ட் கேட்கும் கேட்கும்.
சவுண்டு சிவத்தோடு கலந்த சிவம் இருபத்தி நான்காம் பட்டம் கைலை குருமணி சாந்தலிங்க ராமசாமி அடிகள் அவர்களின் நூற்றாண்டு விழா ஆண்டின் தொடக்க விழாவாக நடைபெறும் தொல்காப்பியர் தமிழ் சங்கமத்தின் திங்கள் அமர்வு எண்பத்தி ஆறு பேரூராதீனம் தவப்பெரும் திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகள் பெருமான் அருள் ஆணையால் இனிதே தொடங்குகிறது. முதல் நிகழ்வாக ஆளுமைகளை மேடைக்கு அழைக்கிறோம். யார் யார்
அடுத்து சொல்லு.
எல்லாருமே வந்துட்டாங்க.
முதல் நிகழ்வாக ஆளுமைகளை மேடைக்கு அழைத்தல். இந்த விழாவிற்கு தலைமையேற்று தலைமையுரையாற்ற வந்துள்ள கணேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தது இந்த விழாவுக்கு சிறப்புரையாற்ற வந்துள்ள முனைவர் குழந்தைசாமி அண்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். முன்னிலை உரையாற்றவும் முன்னிலை வகிக்கவும் வந்துள்ள கவிஞர் தேவமணி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். முதல் அடுத்த நிகழ்வாக
தமிழ்
தமிழ்த்தாய் வாழ்த்து. தமிழ்த்தாய் வாழ்த்தை இசைக்க வருகின்றவர் திருமிகு அப்பர்சாமி அவர்கள்.
விடுங்க.
அனைவருமே பாடலாங்க. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடர் நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த வெறும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி, வணக்கம்.
நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்க கணபதி தமிழ் சங்கத்தின் செயலாளர் முனைவர் கவிஞர் சண்முகப்பிரியா பாரதி அவர்கள் வந்திருக்காங்களா சார்?
காளிக்கும் சொல்லு,
அதான் கேட்குறப்ப சொல்லணும்ல. அனைவரையும் வரவேற்கும் முகமாக நமது தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கமத்தினுடைய தலைவர் தொல்காப்பியர் செம்மல் காளியப்பன் ஐயா அவர்கள் வரவேற்புரையாற்றவுள்ளார்.
வழிபடு தெய்வம் நிற்புறங்காப்ப பழுதீர் செல்வமொடு வழி வழி சிறந்து பொலிமின். அனைவருக்கும் வணக்கம். இன்று தொல்காப்பியர் பேரவையினுடைய அமர்வுக்காக நன்றி உரையும் வரவேற்புரையும் நிகழ்த்துவதற்காக திருமிகு நித்யானந்த பாரதியும் அவருடைய துணைவியாரும் காலையில் வந்து கொண்டும் இருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றும் அவர்கள் வந்து சேராத காரணத்தினால் அந்த பொறுப்பினை நான் ஏற்று அனைவரையும் வரவேற்குமாறு இங்கு நிற்கின்றேன். தொல்காப்பியரே துணை, தொல்காப்பியமே வழிகாட்டி. சிவத்தொடு கலந்த இருபத்தி நான்காம் பட்டம் கைலை குருமுனி சாந்தலிங்க ராமசாமி அடிகள் அவர்களின் நூற்றாண்டு விழா ஆண்டின் தொடக்க விழாவாக நடைபெறும் தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கமத்தின் திங்கள் அமர்வு எண்பத்தி ஆறு பேரூராதீனம் தவப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகள் பெருமான் அருள் ஆணையால் இனிதே தொடங்குகிறது. இவ்விழாவிற்கு வந்துள்ள அனைவரையும் வரவேற்கும் முகத்தான் நிற்கின்றேன். முதற்கண் நமக்கு அருளுரை வழங்க வருகின்ற குருமகா சன்னிதானம் அவர்கள் திருவடிகளை போற்றி அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். தலைமை உரையாற்ற இங்கே வந்து உள்ள தலைமை உரை ஆற்றுவதற்கு கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்கள் வருவதாக ஒப்புக்கொண்டிருந்தார்கள். நேற்று இரவு அவருக்கு ஒன்றி உயர்ந்த வாலது ஆணையால் ஏதோ ஒரு நிகழ்வு ஏற்பட்டதால் இங்கு வர இயலாமைக்காக அந்த சமயத்தில் எங்களுடைய கலக்கத்தை போக்கி நான் தலைமையுரை ஆற்றி விழாவை சிறக்கச் செய்கிறேன் என்று வந்துள்ள கவையன்புத்தூர் தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
தொல்காப்பியர் காட்டும் உளவியல் என்னும் பொருண்மையில் சிறப்புரையாற்ற வந்துள்ள முனைவர் வே. குழந்தைசாமி ஐயா அவர்களை வரவேற்பதில் இரும்பூது அடைகிறோம். அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முன்னிலை வகிக்கும் கவிஞர் தேவமணி ஐயா அவர்களை வரவேற்பதில் பேருவகை கொண்டு அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தொல்காப்பியர் பயிலரங்கை தொய்வின்றி நடத்தி வரும் தொல்காப்பிய செம்மல் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி உரை ஆற்ற உள்ள திரு நித்யானந்த பாரதி அவர்களை இளநகையுடன் வருக வருக என வரவேற்கிறோம். இணையத்தின் மூலம் நம்மை உலகமெங்கும் அறிமுகம் செய்து கொண்டிருக்கும் நியூ ஜெர்சி அமெரிக்க வாழ் நாச்சிக்கா நிதி ஐயா அவர்களையும் புன்முறுவல் பூக்க வருக வருக என வரவேற்கிறோம். காட்சிகளை படம் பிடித்து கொண்டிருக்கும் செல்வன் சேமந்தன் அமுதன் மற்றும் ஐயா அவர்களையும் சிரிப்புடன் சிரித்த முகத்துடன் வருக வருக என வரவேற்கிறோம். அனைத்து நிகழ்வுகளையும் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் வழக்கறிஞர் இந்துமதி அவர்களை இன்பமுடன் வரவேற்கிறோம். மற்றும் சிறப்பழைப்பாளர்களாக வந்துள்ள அனைத்து சான்றோர்களையும் எமது அழைப்பினை ஏற்று வந்த ஆன்றோர்களையும் பேராசிரியர்களையும் கவிஞர் பெருமக்களையும் மாணாக்கச் செல்வங்களையும் விடுதி மாணாக்கர்களையும் இன்முகம் காண அவர்களை வருகவென வரவேற்கின்றோம். இனிமேலும் இந்த விழாவில் கலந்து கொள்ள இரு வருகை தருக தருகின்ற அன்பர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்பம் பெருகட்டும். நூற்று நூற்றாண்டு விழா காணும் பேரூர் ஆதீனம் இருபத்தி நான்காம் பட்டம் குருமகா சன்னிதானம் திருத்தாள்களை போற்றி என் வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.